Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 8/7/2025 செவ்வாய்க்கிழமை, ஆனி மாதம் 24ஆம் நாள், திரையோதசி திதி இன்று இரவு 12:38 வரை. கேட்டை நட்சத்திரம் இன்று நள்ளிரவு 3:15 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய கேதுவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் எல்லா அமைப்புகளிலும் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய ஏதேனும் ஒரு செயலை செயல்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய லாபஸ்தானத்துல ராகு இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே 11ஆம் இடத்துல குருவின் பார்வை, இந்த மாதிரி பாவ கிரகங்கள் இருந்தாலே வெற்றிகள் வர வேண்டும் என்பது ஒரு விதி. ஆக இந்த அமைப்புகள்ல கடினமான மனப்பாங்கோடு இருக்கக்கூடிய, ஒரு மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய, குடும்பத்துல ஒரு பிரச்சனைகள் இருக்குங்க, கோர்ட்டு கேஸு மாதிரியான சில விஷயங்கள் இருக்கு, பங்காளி தகராறுகள் இருக்குது, ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்தேன் ஏமாந்துட்டேன், ஒரு தொழிலை நல்ல விதமாக நம்பி செஞ்சேன், ஆனா அதுல கொஞ்சம் ஏராளமான ஒரு பண நஷ்டங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துருச்சு என்பது போன்ற கொஞ்சம் ஒரு மன அழுத்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் சற்று நிம்மதியும் ஆறுதலும் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கடந்த காலத்துல எங்கெங்க நம்ம தப்பு பண்ணோம் என்பதை அப்படியே ஒரு மாதிரியான ஒரு சூழ்நிலையில உட்கார்ந்து யோசிச்சு அதன்படி நடக்கக்கூடிய அமைப்பு. ஓஹோ, இந்த இடத்துல தப்பு பண்ணிட்டோம், இன்னார தேவையில்லாம நம்ம நம்பிட்டோம், இந்த இடத்துல நம்ம இந்த மாதிரியான விஷயங்களை இப்படிப்பட்ட முடிவுகளை எடுத்திருக்க கூடாது என்பது போன்ற தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய அமைப்புகளை மேஷராசிக்காரர்கள் இன்றைக்கு வயதிற்கு ஏற்றாற் போல செய்து அதன் மூலமாக நன்மைகள் அடையக்கூடிய யோக மாற்றங்கள் நிறைந்த நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது இன்று. ரிஷபராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல இன்னைக்கு ராகு குரு பார்வையில் இருக்கிறார். 2 10ஆம் இடங்களோடு குரு தொடர்பு கொள்றது மிகப்பெரிய யோக அமைப்பு. அந்நிய இன மத மொழி பேசுகின்ற நண்பர் மூலமாகவோ அல்லது பங்குதாரர்னு சொல்லப்படக்கூடிய கூட்டாளி இவர்கள் மூலமாகவோ இன்னைக்கு இப்ப இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பதவி உயர்வு அல்லது இடம் மாறுதல் போன்ற டிரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தவங்களுக்கு, மனைவியை விட்டு பிரிஞ்சிருக்கிறேன் அல்லது குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கிறேன், இந்த மாதிரியாக குடும்பத்தோடு வந்து சேர வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இட மாறுதல் கேட்டிருந்த ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்குமே, அது தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அரசு துறையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஒரு வேண்டுகோள் செவிசாய்த்து கேட்கப்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கண்டிப்பாக ஏதேனும் ஒரு விதத்துல மாறுதல்கள் நிச்சயமாக இருக்கும். வீடு மாறுதல், தொழில் மாறுதல், தொழில் இட மாறுதல் போன்றவைகள் இன்னும் ஒரு 15 நாட்களுக்குள் நடக்கக்கூடிய சுபயோக முன்னேற்றம் உள்ள அருமையான நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரும்பாலான கிரகங்கள் கோச்சார ரீதியாக சாதகமான நிலைமையில் இருப்பதனால கடினமான கஷ்ட அமைப்புகளோ பின்னடைவுகளோ இல்லாத ஒரு சுபமான யோக நாளுங்க இன்னைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அந்நிய இன மத மொழி பேசுகின்ற நண்பர்களின் மூலமாக ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு சொந்த ஊருக்கு திரும்பி வந்துடணுன்ற எண்ணங்கள் இருக்கும். பூர்வீகத்துக்கே திரும்பி வந்துடலாங்க, வெளிநாட்டில் இருக்கிறேன், வெளி மாநிலத்தில் இருக்கிறேன், 10-20 வருஷம் கஷ்டப்பட்டாச்சு, வாழ்க்கைக்கு தேவையானது ஓரளவிற்கு போதுமானதாக இருக்குது, ஒரு வீடு இருக்குது, வாசல் இருக்குது, ஒரு நிலம் இருக்கிறது என்பது போன்ற போதும் என்கின்ற ஒரு மனப்பான்மை வந்து பூர்வீகத்திற்கு திரும்பி வந்து விடலாம் என்கின்ற எண்ணங்கள் அதிகமாக மேம்படுகின்ற அதற்கான முயற்சிகள்ல தூர இடங்கள்ல இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் ஈடுபடக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா மேல கொஞ்சம் ஒரு மாதிரியான கஷ்ட அமைப்புகள் வரும். அப்பா தனியா இருக்கிறாங்களோ, அம்மா தனியா இருக்கிறாங்களோ, வயதான காலத்துல தாய் தந்தையை பார்த்து கொள்வதற்கு தானே நம்ம இருக்கிறோம், இப்படி அப்பா அம்மாவை விட்டுட்டு இந்த மாதிரியான இடங்கள்ல இருக்கணுமா, நம்ம பூர்வீகத்திற்கு போயிடலாம், சொந்த ஊருக்கு போயிடலான்ற அதற்கான முயற்சிகளை எடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு தடைப்பட்ட பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. திருமணம் ஆகாத இளைய பருவத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்திலே திருமணம் ஆவதற்கான அடிப்படை அமைப்புகள் நடக்கக்கூடிய சுபமான நல்ல நாள் இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்தில் ராகு இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. என்ன ஒண்ணு, ராகு 8ஆம் இடத்துல இருக்கும்போது ஏதாவது பேராசை பற்றிய அமைப்புகள், பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகளை இழுத்து விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய தன்மைகள் நடக்கும். அதனால நம்முடைய உழைத்த பணத்தை தவிர உழைக்காமல் பணம் வரக்கூடிய சூழல்களில் மட்டும் கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமையுங்க. இது இந்த ஒரு வருஷத்திற்கும் பொருத்தமான ஒரு பலனாகவே இருக்கும். ஆனா என்ன, ஏதாவது சங்கடங்கள் வந்துருமா, அந்த மாதிரி நான் ஏதாவது ஏமாந்துருவேனா? சர்வ நிச்சயமாக இல்லை. ராகு அந்த குணத்தை கொடுத்தாலும் கூட ராகுவின் மீது குருவின் பார்வை இருக்கின்ற காரணத்தினால் எதிலையும் கொஞ்சம் கவனமாக நிதானமாக நீங்களே செயல்படக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக வந்து விடுகின்றன. கடந்த காலத்தில் இருந்து வந்த அஷ்டமச்சனி சோதனைகள் எல்லாம் இப்போது கடகராசிக்காரர்களுக்கு முடிந்துவிட்ட காரணத்தினால் பணத்தை இழப்பது, மனத்தை இழப்பது, வேறு ஏதேனும் ஒன்றை இழப்பது என்கின்ற ஒரு அமைப்பிற்கே இடமில்லை என்பதால் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு சுபமான நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ரெண்டாம் இடத்துல கேது இருக்கக்கூடிய தன்மை கூட குடும்பத்திற்கு ஒரு நல்லவைகளை செய்யக்கூடியது என்பதால் குடும்பத்தில் சாந்தம், அமைதி, திருப்தி போன்றவைகள் இருக்கக்கூடிய யோக நாளுங்க கடகத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்தில் இன்றைக்கு ராகு குருவின் பார்வையில் இருப்பது கூட்டு முயற்சிகள் பலிக்கக்கூடிய அருமையான அற்புதமான மாற்றங்கள் நிறைந்த நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆணுக்கு பெண் அறிமுகம், பெண்ணுக்கு ஆண் அறிமுகம் என்கின்ற அளவில் இளைய பருவத்து சிம்மராசிக்காரர்களுக்கு எதிர்பாலினத்தவரின் மீது ஈர்ப்புகள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய அளவிற்கு அந்நிய இன மத மொழி பேசுகின்றவர்களுடைய ஒரு அறிமுகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஏன் இவங்களை கல்யாணம் பண்ணா என்ன என்கின்ற மாதிரியான சில மனதில் ஓடக்கூடிய எண்ணங்கள் போன்றவைகள் இப்போது சிம்மராசிக்கார இளைய பருவத்தினருக்கு ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே நட்பு சார்ந்த விஷயங்கள்ல கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு நல்ல நட்புகள் அறிமுகமாகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தொழில், வேலை, வியாபாரம் போன்ற அமைப்புகள்ல எந்த விதமான சங்கடங்களும் இப்போது இருக்காது. அஷ்டமச்சனை இருக்கிறது என்றாலும் கூட அது கோச்சார வேதை அமைப்பில் இருப்பதால் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இல்லாத நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு மேற்கு நோக்கிய பயணங்கள், அந்த திசையிலிருந்து வரக்கூடிய நல்ல தகவல்கள் என இன்று நாள் முழுவதும் இனிமையான நாளாக இருக்கக்கூடிய யோக அமைப்புகள் உள்ள நல்ல நாள் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல ராகு குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய எல்லா நன்மைகளும் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். குறிப்பாக ஆரோக்கியம் திரும்ப கிடைக்கக்கூடிய நோய் இல்லாத அமைப்புகள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். கடந்த ஒரு 6 மாசமா 4 மாசமா எனக்கு உடம்பு சரியில்லைங்க, என்ன பண்றதுனே தெரியல, எந்த மருத்துவம் பார்க்கறதுன்னு தெரியல, அலோபதி சரியா இருக்குமா, ஆயுர்வேதம் சரியா இருக்குமா, சித்தா சரியா இருக்குமா, ஹோமியோபதி பார்க்கலாமா என்பது மாதிரியாக ஒருத்தர் அப்படி சொல்றாரு, ஒருத்தர் இப்படி சொல்றாரு, நான் யார் சொல்றதைத்தான் கேட்கறது, என் உடம்புனா இப்படி சொல்லுது என்கின்ற மாதிரியாக ஒரு சூழ்நிலையில எல்லா மருத்துவத்தையும் போட்டு குழப்பி கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இதுதான் சரி என்கின்ற தீர்வுகள் தெளிவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். உடம்புல கூட ஒன்றும் இல்லைங்க, மனசுல தாங்க உங்களுக்கு நிறைய இருக்கு, நீங்க ஆரோக்கியமா தான் இருக்கிறீங்க என்பதற்கான சில சம்பவங்களும் இன்னைக்கு நடக்கும். ஒரு நல்ல டாக்டருடைய அறிமுகம், அதனுடைய தன்னம்பிக்கையான பேச்சு போன்றவைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பில் ஆரோக்கியமான ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அப்படியே கன்னிராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இளைய பருவத்தினருக்கு வேலை மாற்றம் ஏதேனும் நடந்து அதன் மூலமாக முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்தில் குருவின் பார்வையில் ராகு இருக்கக்கூடிய குழந்தைகளை பற்றிய சந்தோஷம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். நம்ம பிள்ளை இது படிக்குது, இது படிக்கலாம்னு ஆசைப்படுகிறது, நம்ம சொல்லாமலேயே நன்றாக படிக்கிறார், அல்லது காலேஜில் இந்த மாதிரியான ஒரு அமைப்பு, இந்த மாதிரியான படிப்புகள் கிடைக்குது, தூர இடத்திற்கு போனாலும் கூட அவருடைய அதிர்ஷ்டத்தின் காரணமாக நல்ல ஒரு தன்மையை பெற்றிருக்கிறார் என்பது மாதிரியாக பெற்ற குழந்தைகளின் மீது ஒரு சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க.
சிலருக்கு ராகு ஐந்தில் இருந்தாலே பிள்ளைகளை பிரியக்கூடிய தன்மைகளும் உண்டு. சந்தோஷ பிரிவுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு நல்ல வேலைக்கு உயர் வேலைக்கு அனுப்புகிறோம், ட்ரைனிங்க்கு அனுப்புகிறோம், வெளிநாட்டுக்கு போறாரு, வெளிமாநிலத்திற்கு போகிறார், எத்தனை நாள் தான் நம்ம கூடயே அவர் இருப்பார், நம்மை விட்டு பிரிந்து போய் உலகத்தையும் அவர் கற்றுக்கொள்ள வேண்டுமே என்கின்ற மாதிரியாக சந்தோஷமாக குழந்தைகளை பிரியக்கூடிய அமைப்புகள் ஏற்படக்கூடிய நாளாக இன்னும் 2 மாதங்களுக்குள் இந்த பலன் நடக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமையும். இளைய பருவத்தினருக்கு அதிர்ஷ்டமான எண்ணங்கள், லட்சியங்கள் உருவாகக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. துலாம் ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு 20 வயதுகளில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்கும் இப்படிப்பட்ட திசையில் போகலாம், இப்படிப்பட்ட துறையில் போகலாம், இதை நம்முடைய லட்சியமாக வைத்துக் கொள்ளலாம் என்கின்ற விழிப்புணர்வு ஏற்படக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு சுகஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய 4ஆம் இடத்தில் குருவின் பார்வையில் ராகு அமர்ந்து சுகத்திற்கான செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வீடு, வாகனம் போன்ற அமைப்புகள்ல இன்றைக்கு ஏதாவது செலவுகள் அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு வீட்டின் ரிப்பேர் மாதிரியான விஷயங்கள், அல்லது சிலருக்கு வீடே வாங்குற மாதிரியான விஷயங்கள், அல்லது இருக்கின்ற வீட்டை சொந்த ஊர்ல இருக்கக்கூடிய வீடை கொஞ்சம் பழைய வீடா இருக்குதுங்க இடிச்சிட்டு கட்டலாம் என்பது மாதிரியான இதுவரைக்கும் தயங்கி தயங்கி இதை செய்யலாமா வேண்டாமா என்கின்ற முடிவெடுக்க முடியாத நிலைமையில் இருந்தவர்கள் இன்றைக்கு தடாலென்று ஒரு 15 நாட்களுக்குள் ஒரு முடிவை எடுத்து அதை அப்படியே செயல்படுத்தக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அம்மாவுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் வேற மாதிரியான டைரக்ஷன்ல போகக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. அம்மா என்ன சொன்னாலும் நம்ம கேட்கக்கூடாது என்கின்ற நிலைமையில இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்கார இளைய பருவத்தினருக்கு தாயும் தந்தையும் எவ்வளவு பெரிய பொக்கிஷம், அவர்களுடைய அனுபவம் எப்படி நம்மளுடைய வாழ்க்கைக்கு நல்ல விதமாக உபயோகப்படும் என்கின்ற ஒரு புது மாதிரியான சித்தாந்தங்கள் உருவாகக்கூடிய ஒரு சுப நாளாக அமைந்திருக்கிறது. இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படக்கூடிய நாளான இன்று. தனுசு ராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடத்தில் ராகு குருவின் பார்வையில் இருக்கிறார். வாய்ப்புகள் அதிகம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற தூர இடங்களுக்கு போக வேண்டும், படிக்க வேண்டும், வேலைக்கு போக வேண்டும் நினைக்கிறவங்களுக்கு அதற்கான அனுமதிகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது தனக்குள் இத்தனை திறமைகள் ஒளிந்து கொண்டிருக்கின்றன, இதை எப்படி அடுத்தவங்களுக்கு நம்ம வெளிப்படுத்துறது, நல்லா எழுதுறேன், நல்லா பாட்டு பாடுறேன், நல்லா கவிதை எழுத வரும், இயக்கம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு திரைத்துறையை இயக்கக்கூடிய அமைப்புகள், சமூக ஊடக அமைப்புகள்ல சாதிக்கக்கூடிய நிலைமைகள், இதெல்லாம் எனக்கு இருந்தாலும் கூட வாய்ப்புகள் வரமாட்டேங்குதே, என்ன பண்றது என்கின்ற மாதிரியாக வீட்டுக்குள்ளேயே அமர்ந்து கொண்டு வாய்ப்புகளை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லோருக்குமே வெளியே போனால் வாய்ப்புகள் 1000 கொட்டி கிடக்கின்றன என்பது மாதிரியான மனமாற்றங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு 7 3ஆம் இடங்கள் மிகுந்த சுபத்துவத்தை அடைந்திருக்கின்ற காரணத்தினால் எதிலும் வெற்றி என்கின்ற அமைப்பு இன்றைக்கு அறிமுகம் ஆகக்கூடிய ஒருவர் வாழ்க்கையில மிகப்பெரிய உதவிகளை நமக்கு செய்யக்கூடிய அமைப்பு என தனுசிற்கு தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு 2, 6ஆம் இடங்கள் ராகு குரு தொடர்பில் இருக்கக்கூடிய அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமையும். பணம் வருவதற்கு இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் விலகக்கூடிய அமைப்பு. முதல் திருமணம் ஒரு மாதிரியா டிஸ்டர்ப் ஆகி ரெண்டாவது திருமணத்திற்கான ஒரு ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னும் 2 மாசத்திற்குள்ள ரெண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய அல்லது அறிமுகமாவது பிக்சடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அறிமுகமாவது நடக்கக்கூடிய அமைப்புகள் என எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு கடன் பற்றிய கவலைகள் அப்படியே படிப்படியாக விலகும். கடனை திரும்ப கொடுக்க முடியும் என்கின்ற அளவிற்கு வருமானம் வரக்கூடிய அமைப்புகள் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கடந்த காலங்களில் இதுவரைக்கும் எந்தெந்த இடத்துல தப்பு பண்ணணும் அப்படிங்கிறத சுய பரிசோதனை செய்து கொள்ளுகின்ற மாதிரியான எண்ணங்கள் காலையிலிருந்து வந்தாலும் மதியம் 3 மணிக்கு பிறகு டக்குன்னு சுறுசுறுப்பாக எழுந்திருச்சு நின்று அதை பார்க்கணும் இதை பார்க்கணும்னு போகக்கூடிய நாட்களாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. பெரியவர்களுக்கு வாக்குப்பலிதம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாளை கண்டிப்பாக சொல்லலாம். ஏழரை சனி கடுமையான ஒரு அமைப்பில் இருந்து இப்போது விலகிவிட்ட காரணத்தினால் படிப்படியாக அடுத்து என்னென்ன நடக்க வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்கின்ற அளவில் ஒரு நிலையில் யாருடைய அறிவுரையும் தேவையில்லாமல் நம்மால் மட்டுமே சாதிக்க முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை வரக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே ராகு பகவான் குருவின் பார்வையில் இருக்கின்ற காரணத்தினால் உங்களை பற்றிய மதிப்பீடு அப்படியே மாறக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இவ்வளவு நாள் இவரை பத்தி இப்படி நினைச்சுமே அப்படி நினைச்சுமே இவரால் முடியாதுன்னு நினைச்சுமே டக்குன்னு இதை செஞ்சு காட்டிட்டாரே, அல்லது இவருக்குள்ள இத்தனை திறமைகளை எப்படி வச்சிருந்தாருன்னு தெரியலையே என்கின்ற மாதிரியாக குடும்பமாக இருக்கட்டும், வெளியிடங்களாக இருக்கட்டும், வேலை செய்கிற அலுவலகம் போன்ற அமைப்புகள் அல்லது கல்வி நிலையங்கள்ல எதுவாக இருந்தாலும் அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல கும்பராசிக்காரர்கள் தங்களுடைய தனித்திறமையை வெளிப்படுத்தக்கூடிய மதிப்பு மரியாதைகள் கூடுகின்ற அளவிற்கு அவர்களுக்கு அப்படியே நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நல்ல நாளாக இந்த நாள் கும்பராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஜென்மச்சனி விலகிவிட்டது என்பதை மனப்பூர்வமாக நீங்கள் உணரக்கூடிய அமைப்பும், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த மன அழுத்தம் அப்படியே முழுவதுமாக விலகிவிட்டு இனிமேல் நான் நன்றாக இருப்பேன் என்கின்ற தன்னம்பிக்கை உங்களுடைய மனதிற்குள்ளே வரக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வெளிநாடு வெளிமாநிலம், குறிப்பாக மலேசியா, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா போன்ற தூர கிழக்கு நாடுகளில் இருக்கக்கூடிய அத்தனை இந்தியர்களுக்கும் இருக்கின்ற நாடுகளிலேயே நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க கும்பத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்தில் குருவின் பார்வையில் ராகு இருப்பது சுப செலவுகளை வைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. பொதுவாகவே அசுபர்கள் 12ஆம் இடத்துல இருந்து அசுப செலவுகளை செய்வார்கள் என்றாலும் கூட அவர்கள் சுபத்துவமாக குரு சுக்கிர தொடர்புகளில் இருக்கும்போது பெரிய கஷ்ட நஷ்டங்களை கொடுத்துறது இல்லைங்க. இந்த அமைப்பின் அடிப்படையில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு செலவுகள் இருக்கத்தான் செய்யும். வரக்கூடிய வருமானமே கொஞ்சம் குறைவா இருக்கே, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு இருக்கும். ஆனா ஒரு கமிட்மெண்ட்டு நல்ல விதமான கமிட்மெண்ட்டாக வந்து ஒரு எதிர்காலத்திற்கு தேவைப்படுகின்ற விஷயம், ஒரு ஹவுசிங் லோன் வருது, அதற்கு மாசம் எத்தனாயிரம் ரூபாய் கட்ட வேண்டியிருக்கு, சம்பாரிச்சே ஆக வேண்டும் என்ற சூழல்கள் இருக்கிறதே என்கின்ற மாதிரியான தோற்றங்கள் இப்போது மீனராசிக்காரர்களுக்கு வரும். ஆனால் கஷ்டப்பட்டாலும் ஒரு வீடோ ஒரு வாகனமோ ஒரு நிலமோ நமக்கு தேவையான எதிர்காலத்தில் நமக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு சொத்து சேர்க்கை இப்போது நடந்து கொண்டிருக்கிறது என்கின்ற மாதிரியாக ஒரு சூழ்நிலையில பணத்தை புரட்ட முடியாமல் தவிப்பதும் அதன் பிறகு மாதமானால் அதை கட்டிவிடுவதுமான ஒரு விரய செலவுகள் அதிகம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு மட்டும் தாய் மாமன் வழியில ஏதாவது கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக வரும். மாமா ஏமாத்துறாரு, இந்த மாதிரி பண்றாரு, அந்த மாதிரி பண்றாருன்னு அம்மா கிட்டேயே கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய சூழல்கள் வரக்கூடிய நாளாகவும் இளைய பருவ மீனராசிக்காரர்கள் அனைவருக்கும் அமைந்திருக்கிறது இன்று. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். நேற்று குரு பகவான் ஒரு ஜாதகத்துல எப்படி எங்க எந்த நிலைமையில இருந்தா நல்ல பலன்களை தருவார் என்பதை பார்த்து விட்ட நிலைமையில இன்றைக்கு குருவிற்கு அடுத்த ஒரு மிகப்பெரிய சுபராக சொல்லப்படக்கூடிய நம்முடைய மூல கிரந்தங்கள் பெரிய அளவுல புகழ்ந்து பாடக்கூடிய சுக்கிரன் ஒருவருக்கு எந்த மாதிரியான அமைப்புகள்ல ஜாதகத்தில் இருந்தா அவருடைய தசை என்று சொல்லப்படக்கூடிய சுக்கிர தசையில என்ன மாதிரியான நல்ல பலன்களை செய்வார்ன்றதை பார்த்துடலாம். உண்மையிலே சுக்கிர தசைனாலே மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் எல்லாருக்கும் இருக்கும். பொதுவாக எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, சுக்கிரதசை ஒருத்தருக்கு வந்துட்டாலே அவருக்கு மாட மாளிகை கூட கோபுரம் என்கின்ற மாதிரியாக நல்ல வீடு வாகன வசதிகள் சொகுசாக இருக்கக்கூடிய தன்மைகளை அவர் கொடுத்துருவார்னு நினைக்கிறாங்க. எல்லாருக்குமே சுக்கிரதசை அப்படிப்பட்ட தன்மைகளை கொடுத்துறதில்லை. ஜாதகத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 6 லக்கணங்களுக்கு சுக்கிரன் நல்ல பலன்களையும் 6 லக்கணங்களுக்கு சுக்கிரன் வந்து ஒரு சாதகமற்ற கொஞ்சம் மத்தியமமான பலன்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள்ல இருப்பார். அப்ப அவர் யோகம் தரக்கூடிய 6 லக்கணங்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஆட்சி உச்சம். ஏன்னா பொதுவாகவே சுபர்கள் ஆட்சி உச்சம் என்கின்ற ஸ்தான பலத்தை அடைந்தார்களே ஆனால் மிகப்பெரிய நல்ல பலன்களை தருவார்கள். அதே நேரத்தில் அவயோகம் தரக்கூடிய அமைப்புகள் சுக்கிரன் வந்து ஆகாத லக்கணங்கள்னு நம்ம கண்டிப்பா தனுசு மீன லக்கணம்னு குருவின் லக்கணங்களை சொல்லிடுவோம். சரி, எந்த லெவல்ல இருந்தா சுக்கிரன் நல்ல பலன்களை செய்வார்? உண்மையில் சுக்கிரன் கடினமான பலன்களை கெடுபலன்களை கொடுப்பார் என்றாலும் கூட அவருடைய காரகத்துவங்களை அவர் கொடுத்துருவார். காரகத்துவங்கள்னது என்ன? வீடு கொடுப்பார், வாகனம் கொடுப்பார். பின்னாடியே அவருடைய ஆதிபத்தியங்கள் கெட்ட ஆதிபத்தியங்களா இருந்தால் வீட்டிலேயே கடனை கொடுப்பார். வீடை கொடுத்துட்டு அந்த கடனை கட்ட முடியாம அப்படியே ஒரு பிரச்சனைகளை கொடுப்பார். ஒரு வண்டி வாகனம் போன்றவைகளை கொடுத்துட்டு அதன் மூலமான செலவுகளை கொடுப்பார். ஆயினும் நல்ல வழிகளில் தீயவைகளை கொடுக்கக்கூடிய கிரகமாக சுக்கிரன் இருக்கும். பொதுவாக சுக்கிரன் எப்படி இருக்க வேண்டும்? ஆட்சி உச்சம் போன்ற ஸ்தான பலத்தோடு இருக்கணும். ஆனா ஆட்சி உச்சம் எல்லாருக்கும் அப்படியே இருந்துடுறது இல்லையே. வருடத்தில் அவர் 3 மாதங்கள் அல்லது 2.5 மாதங்கள் மட்டும்தான் 2 வீடுகள்ல ஆட்சியும் ஒரு வீடுகள்ல உச்சமுமாக இருப்பார். இந்த நிலைமையில் இல்லாமல் மற்ற இடங்கள்ல அவர் இருக்கும்போது கேந்திர கோணங்கள்ல அவர் இருக்கிறது நல்லது.
6ஆம் இடம் சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானம் இல்லை என்பதால் 6 12ஆம் இடம் இந்த ரெண்டு இடங்களிலே அவருக்கு மறைவு ஸ்தானம் இல்லை. ஆக 6ஆம் இடம் 8ஆம் 12ஆம் இடத்துல அவர் இருந்தால் அவர் மறைகின்ற அமைப்புகளில் இல்லை, இயல்பான ஒரு நல்ல அமைப்புகளை செய்வார். ஆனா 3 8 அவர் முழுதாக மறைவார். எல்லா கிரகங்களுக்கும் விதிகளும் விதிவிலக்குகளும் உள்ள இந்த சாஸ்திரத்தில் 3 6 8 12 ஆகிய 4 இடங்கள் மறைவு ஸ்தானங்கள் என்றாலும் கூட 6 12 இருக்கக்கூடிய சுக்கிரன் மறைய மாட்டார். ஆனால் 3 8 இருக்கக்கூடிய சுக்கிரன் கடுமையான மறைவு ஸ்தானங்களை, மறைவு அமைப்புகளை, அதாவது இயல்பான நல்ல நன்மைகளை தர முடியாத தன்மையில் இருப்பார் என்பதால் அவர் 3 8 இருக்கக்கூடாதுங்க. அவர் எந்த லக்னத்திற்கு அவர் ஒரு பாதக அமைப்புகளை செய்யக்கூடியவராக இருந்தாலும் கூட கேந்திர கோணங்கள் என்று சொல்லப்படக்கூடிய 1 4 7 10 மற்றும் 1 5 9 ஆகிய இடங்கள்ல அவர் இருக்கும்போது பெரிய நன்மைகளைத்தான் செய்கிறாரே தவிர கஷ்ட நஷ்டங்களை அவர் கண்டிப்பாக கொடுத்துறதில்லை. 4ஆம் இடத்துல அவர் நீச்சனாக இருந்தாலும் கூட திக்பலம் என்று சொல்லப்படக்கூடிய ஸ்தான பலத்திற்கு அடுத்த நிலையை அடைவார். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மிதுன லக்னக்காரருக்கு அவர் 4ஆம் இடத்துல நீச்சத்தை அடைவார். ஆனாலும் அவர் நல்ல பலன்களை செய்யக்கூடிய தன்மைகள் அவருடைய திக்பல அமைப்பினால் உண்டு. ஆக சிம்ம லக்கணம் மற்ற லக்கணங்கள் ஒரு கடக லக்கணம்னு வச்சுக்கோங்க, 3ஆம் இடத்துல அவர் மறைஞ்சிருக்கிறார், ஆனாலும் அவர் திக்பலத்திற்கு பக்கத்துல இருக்கிறார்னு எடுத்துக்கணும். ஆகவே பொதுவாக சுக்கிரன் என்பவர் ஒரு நல்ல பலன்களை செய்யக்கூடிய கிரகம். அவர் 3 8 போன்ற மறைவு அமைப்புகளில் இல்லாமல் ராகுவோடு சேர்ந்து கேதுவோடு சேர்ந்து இருள் கிரகமான தேய்பிறை சந்திரனோடு அமாவாசை சந்திரனோடு சேர்ந்து சனியோடு சேர்ந்திருக்கும் போது மட்டுமே பாபத்துவம் என்கின்ற ஒரு சாதகமற்ற தன்மைகளை நன்மைகளை குறைவாக செய்யக்கூடிய அமைப்புகளை செய்வாரே தவிர எந்த ஒரு இடத்திலும் சந்திர அதியோகத்தில் பௌர்ணமி சந்திரனுக்கு எதிரே இருக்கக்கூடிய சுக்கிரன், குருவின் தொடர்புகளில் இருக்கக்கூடிய சுக்கிரன், பாபத் தொடர்புகள் இல்லாமல் தானே தனித்திருக்கக்கூடிய சுக்கிரன் நல்ல பலன்களையே அவருடைய ஜாதகத்தில் அவருடைய தசையில் தருவார் என்பதுதான் உண்மை. நாளைக்கு பாப கிரகமான சனி கிரகம் எங்கு எப்படி இருந்தால் எப்படிப்பட்ட பலன்களை தரும் என்பதை பார்க்கலாங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.